ட்ரீ, என்ன பண்ணுற? மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான், மனசை பார்த்து தான் மாற்றுவான். ஏ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே. என்ன சூரிய, இப்போ நான் எந்திரிச்சேன், எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. என்ன பண்ணலாம் இன்னைக்கு? அம்மா முருகா, சூரிய ரொம்ப டயர்டாக இருக்குடா எனக்கு. சூரிய கால் வலிக்குது, என்ன பண்ணலாம்? எனக்கு கால் வலிக்குது, கால் வலிக்குது, என்ன பண்ணலாம்? நேற்று கேட் நேற்று இல்லை கேட்டில் இடிச்சிக்கிறேன், கால் வலிக்குது, என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம் சொல்லு, வலிக்குது.
பாபு நேற்று.
ஆ.
கூழ் ஊத்து.
ஆ, நேற்று மாமியார் வீட்டில் கூழ் ஊற்று.
கோன் பெக் கோன் ஜா பெக்.
பிரேக் கிடையாது, கேட்டில் இடிச்சிக்கிறேன், கால் வலிக்கு தாங்க முடியல.
பெக்
வலிக்குது, என்ன பண்ணலாம் சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
கோன் மூலஜா.
அங்கே வெளியே ஒரு கதவு, என்ன பண்ணலாம்?
காலை.
இப்போ ஏன் இருமுற?
கோன் ஜா.
ஏன் இருமுற?
சாதா.
பா பா, வயிறுலாம் கலக்கிச்சு இருமுற.
தூஜா தூஜா.
இல்லை, நீ இருமுனால இது தும்முனால எதனா ஒன்று பயமாக இருக்குது எனக்கு, ஏன் தெரில.
சண்டை தப்பு.
இல்லை, நீ இருமுல ஜலதோஷம் கோல்டு ஏதோ பிடிச்சிச்சுன்னு நினச்சேன் நான்.
ஜி ஆவோட்ட தம்மி ஆன்.
ஆ.
ஜி ஆவோட்ட தம்மி ஆன்.
ஔடதமா? ஔடதம்.
தூ லொக்கு லொக்கு தப்பு.
இல்லைடா, பயமாக இருக்கு உன்னை பார்த்தால.
ஹலோ.
உன்னை பார்த்தாலே பயமாக இருக்குது.
லொக்கு லொக்கு தப்பு.
தப்பு தான். என்ன வாங்கி வர சொன்னேன்?
லொக்கு லொக்கு தப்பு நானு.
லொக்கு லொக்குன்னா இருமல் வரணும். என்ன வாங்கின்னு வரணும் சொல்லு. இருமல் வந்தால் என்ன வாங்கின்னு வரணும்? பேரை சொல்லு.
ஜி மாத்திரை.
அப்புறம் மாத்திரை, அப்புறம் இது ஊற்றிப்பாங்க, அது பேர் என்ன?
ஔடதம்.
ஆ, சூரி பாருங்க, ஔடதம்ன்றான்.
லொக்கு லொக்கு தப்பு.
தமிழில் மருந்துக்கு சுத்தமான வார்த்தை என்னது? ஔடதம். என்ன சூரி, ஔடதம் சொல்லு.
ஔடதம்.
உன்னை யார் சொல்லி தந்தது இது? யார் சொல்லி தந்தது? யார்?
அம்மா.
அம்மா. எங்கள் அம்மா எங்க? மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது. சரி சரி, ஆ அடிக்க போறியா? அம்மா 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 அடிக்க போகிறான். சரி சரி, நான் கடை போட்டு வந்து நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன்.